ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க இன்றைக்கி பிரியாணி செய்யலாம். 1.5 கிலோ அன்றைக்கி 1 கிலோ அரிசி போட்டு செய்து இது போட்டேன், அன்றைக்கி வீடியோ போட்டது. இப்போது 1.5 கிலோ அரிசிக்கு செய்கிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 1.5 கிலோ கறி, கோழிக்கறி, சிக்கன் இதுதான் பிரியாணி தான் செய்ய போகிறேன். 1.5 கிலோ அரிசி, பாசிமதி அரிசி. அடுத்தது 1 கிலோவுக்கு 400 வெங்காயம், அப்போ 500 வெங்காயம் எடுத்திருக்கேன், 500. அடுத்தது நெய் வந்து 1 கிலோவுக்கு 100 நெய் போட்டு 100 எண்ணெய் போடலாம், சரிங்களா? வெறும் நெய் மட்டும் ஊற்றுறதுனா 200, 1 கிலோவுக்கு 200 நெய், சரிங்களா? அது எண்ணெய் ஆகட்டும் நெய் ஆகட்டும் உங்களுக்கு எது வசதி. ஆனால் நெய் கொஞ்சம் ஊற்றினா நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக, சரிங்களா? 1 கிலோவுக்கு 200 கிராம் நெய், சரிங்களா? 1.5 கிலோவுக்கு சேர்த்துங்க. அதேமாரி 1 கிலோவுக்கு இஞ்சி பூண்டு 150 இஞ்சி பூண்டு 1 கிலோவுக்கு. அப்போது 1.5 கிலோவுக்கு எவ்வளோன்னு சேர்த்துங்க. அதேமாதிரி தக்காளி 1 கிலோவுக்கு 400 கிராமு, 1.5 கிலோ 500 கிராம் தக்காளி. உப்பு தேவையானது. அப்புறம் கடல் இது நட்சத்திர பூ, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பெரிய ஏலக்காய். அப்புறம் இந்த ஏலக்காய் போட்டாக்கா நல்லா நிறைய கொஞ்சம் ஏலக்காய் போட்டால் நல்லா பிரியாணி நல்லா வாசனையாக இருக்கும். கிராம்பு ஒரு 20 கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். பட்டை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இது இது என்னது என்னவோ இது என்னவோ பூ சொல்லுவாங்களே, மறந்தாச்சு, அப்புறம் நான் சொல்கிறேன். அப்புறம் பிரியாணி மசாலா ஒரு பெரிய டீஸ்பூனில், அப்புறம் மிளகாத்தூள், அப்புறம் கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகா 4, 1 கிலோவுக்கு 4 பச்சை மிளகா, நான் 6 பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன் 1.5 கிலோவுக்கு, சரிங்களா? வாங்க எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஏற்கனவே தண்ணி தனியாக வடித்து தான் கொட்ட போகிறேன். ஏற்கனவே தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கேன் அரிசி போடுறதுக்கு. இப்போ சட்டி வச்சுருக்கேன், 1.5 கிலோ ஆகிற சட்டி. இப்போது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம், ஏன்னா நெய் மேலே ஊற்ற போகிறோம், அதனால் கொஞ்சம் மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கிறேன், சரிங்களா? நல்லா சட்டி காயட்டும். இது ஜாதி பத்திரி, ஜாதி பத்திரி, சரிங்களா? நல்லா சூப்பராக இருக்கும் பிரியாணிக்கு, யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க பட்டை கிராம்பு போட்டுக்கலாம். பட்டை கிராம்பு இது ஆகட்டும். கொஞ்சம் ஏலக்காய் எப்பவுமே கொஞ்சம் ஜாஸ்தி ஏலக்காய் இருந்தால் நல்லா பிரியாணி நல்லா வாசனையாக இருக்கும்.
அடுத்தது வெங்காயத்தை போட்டுக்கலாம். கொஞ்சம் புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாம் இப்போது. அப்போ தான் வாசனை நல்லாயிருக்கும். புதினா கொத்தமல்லி. இப்போது வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும், அது வரைக்கும் மூடி விட்டுடலாம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா கோல்டு கலரில் வரணும். வெங்காயம் அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் கோல்டு கலர் வரட்டும். நம்ம பார்க்கலாம். இன்னும் வதங்கணும், நல்லா வதங்கட்டும். மூடி விடலாம், நல்லா வதங்கட்டும். சாரி, தயிர் சொல்லலை. தயிர் ஒரு கிலோ அரிசிக்கு 200 கிராம் தயிர். நான் 300 தயிர் எடுத்து வச்சுருக்கேன். எலுமிச்சை பழமும் சொல்லலை. எலுமிச்சை பழம் ஒரு கிலோவுக்கு ஒரு எலுமிச்சை பழம், 1.5 எலுமிச்சை பழம் எடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா? இப்போ வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் கலர் வரணும். கோல்டு கலரில் வந்தால் தான் அந்த சாப்பாடு கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். சரிங்களா? இப்போ பாருங்கள், நல்லா செவந்து வருது. நல்லா செவரட்டும், அப்பதான் டேஸ்ட் கொடுக்கும். இப்போது இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். ஒரு கையில் வீடியோ வச்சு வீடியோ எடுக்கிறதுனால எடுத்து போடவே முடியல. நல்லா இஞ்சி பூண்டு வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். சரிங்களா? நல்லா வாசனை போகட்டும். இப்போ பார்க்கலாம் வாங்க. நல்லா இஞ்சி பூண்டு வாசனை வருது.
இப்போ இந்த மசாலாவை போட்டுக்கலாம். மிளகாத்தூள், பிரியாணி மசாலா போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த கலரு, கேசரி பவுட்ரு போடவே தேவையில்லை, கலர் கொடுக்கும். இப்போ இதை போடும்போது குறைச்சிக்கணும், அடுப்பை குறைச்சிக்கலாம், ஏன்னா கருகி போயிடும். இந்த கலரே போதும், கேசரி பவுட்ரே போட தேவையில்லை, இந்த கலரே போதும். நல்லா அடிக்க சுரண்டி விடுங்க, அடி பிடிக்குது, அடி பிடிக்கும், சுரண்டி விட்டுருங்க. கலர் நல்லா வந்துச்சு. இப்போது இதில் புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா, தக்காளி எல்லாம் வச்சுருக்கேன். இதை இதில் போட்டுக்கலாம். இப்போ தீயை ஏற்றி விட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு பார்த்துட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் தேவையான உப்பு இதில் போட்டுக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும் நான் போடுறேன் உப்பு. கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும், மூடி போடலாம். இப்போ வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், தக்காளி நல்லா கிரேவி மாதிரி வருது. சரிங்களா? இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், அதுக்கப்புறம் கறி போட்டுக்கலாம். இப்போ கறி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ கறி போட்டு இப்போ கறி போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ இது கூட தயிர் போட்டுக்கலாம். தயிர் போட்டுக்கலாம். நல்லா இதெல்லாம் நல்லா இது வேகட்டும். தயிர் போட்டதும் இருக்கிற உப்பை, மிச்சம் இருக்கிற உப்பை போட்டுக்கலாம்.
நல்லா வேகட்டும். இப்போ மூடி போட்டுடலாம். கறி போட்ட உடனே அடிக்கடி கிண்டி விடணும், சரிங்களா? இல்லாட்டினா அடி பிடிச்சிரும். அடிக்கடி கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு கறி உடையாமல் பார்த்துங்க, சரிங்களா? மூடி போடுங்க. இப்போ வாங்க பார்க்கலாம். பாருங்கள், நல்லா தண்ணி கறி வெந்து இதுவாகுது, சரிங்களா? நல்லா கொஞ்சம் கொஞ்ச நேரம் அரை வேக்காடாக இருக்கும்போது சாப்பாடு வடித்து இதில் கொட்டி. இப்போ இந்த தண்ணி காயுது இல்லைங்களா, இதில் வந்து கொத்தமல்லி புதினா போட்டிருக்கேன். உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். தேவையான ஜாஸ்தி போடக்கூடாது. சாப்பாட்டுக்கு எப்படி போட்டு உப்பு அடிக்கிறோமோ அதே மாதிரி போட்டுக்கணும். ஏன்னா அதில் கொஞ்சம் சுருக்குன்னு இருக்குது உப்பு. இப்போ இதில் போட்டுக்கணும். தண்ணி கொதிக்கட்டும், அப்புறம் அரிசி போட்டுக்கலாம். இப்போ இதில் 1.5 சொம்பு தண்ணி காட்டும் ஊற்றிக்கலாம். 1.5 சொம்பு தண்ணி இதில் தம் போடுறதுக்காக ஊற்றிக்கலாம். ஏன்னா அப்போ தான் சரியாக இருக்கும். இப்போ இதில் வந்து எப்படின்னா உப்பு கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கணும். அப்போ தான் வடித்து கொட்டுறதுக்கு அந்த சாப்பாட்டுக்கு எதுக்கும் கரெக்டாகிடும். உப்பு சுருக்குன்னு இருந்தால் சரி. உப்பு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து இதுக்கு வந்து சாப்பாடு இது சாப்பாட்டில் எப்படி போட்டு வடிப்போமோ அந்த அளவுக்கு இருக்கணும், சரிங்களா? இப்போது இதில் அரிசி போட்டுக்கலாம். தண்ணி கொதிக்குது நல்லா. இப்போ இந்த அரிசியை போட்டுக்கலாம். சரிங்களா? நல்லா கிண்டி விட்டுக்கலாம். சும்மா ஒரு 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 இது கொதி ரெண்டு ஒரு கொதி ரெண்டு கொதி வந்தால் போதும், வடிச்சிக்க வேண்டியதான். மூடி விடலாம். இப்போ லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். எல்லா லெமனும் புழிஞ்சு விட்டுட்டேன், சரிங்களா? லெமன் புழிஞ்சு விட்டாச்சு. ஒரு கிண்டு கிண்டி மூடி விடலாம், சரிங்களா? அதுக்கு அரிசி என்னாச்சுன்னு பார்க்கலாம். அரிசி இன்னும் இதுவாகலை. அரிசி கொதி இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. ஒரு கிண்டி விடலாம். நல்லா கொதிக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் வடிச்சிக்கலாம். இப்போ வடிச்சிக்கலாம். நல்லா வெந்துருச்சு. வெந்துருன்னா ரொம்ப வேகலை. இதை பாருங்கள், அரிசியாகவே இருக்கணும். கொஞ்சம் முக்கால் பதத்தை அப்படியே இருக்கணும்.
இந்த பக்கம் திருப்பி. இப்போ பாருங்கள், இவ்வளோ அரிசி கொட்டிக்கிறோம். வடித்து இப்போது இந்த சோறு வடித்த தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். இல்லைன்னா தண்ணி இப்படி இருக்கணும், இந்த மாதிரி தண்ணி இருக்கணும். அப்போ தான் தம்மு கரெக்டாக வரும். இது கூட நெய் கொஞ்சம் மேலே ஊற்றிக்கலாம். இப்போ சில்வர் பேப்பர் போட்டுக்கலாம். லைட்டாக கேசரி போட்டுக்கலாம். அவ்வளோதான். கொஞ்சம் நேரம் நல்லா இது. இப்போ இந்த அடுப்பை பற்ற வச்சு இதில் தகரம் வச்சுக்கலாம். வச்சுட்டு தம்மு கொஞ்சம் நல்லா ஆவி வந்த பிறகு அதுக்கப்புறம் அதில் போட்டுக்கலாம். இப்போது இதை தூக்கி இதில் வச்சிடலாம். நல்லா நல்லா இப்போ ஆவி வந்த பிறகு அதுக்கப்புறம் அடுப்பை குறைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா இந்த பக்கம்லாம் நல்லா இது ஆவி வருது. இப்போ அடுப்பை குறைச்சிக்கலாம்.
இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். தம்மில் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்களா? சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இதை இப்படி கலரி விட்டுக்கிட்டால் டபுள் கலர் மாதிரி வரும். எனக்கு கலர் தேவை, உங்களுக்கு கலருக்கு வேணான்னா இந்த கலரே போதும். பாருங்க, சாப்பாடு நல்லா இதுவாகிடுச்சு. இப்படி அடியிலேருந்து எடுக்கணும் சாப்பாடை. நல்லா வந்துடுச்சு சாப்பாடு. சரிங்களா? வாங்க, பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். சூப்பரான ஒரு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். பிடிச்சா கத்திரிக்காய் சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. சரிங்களா? பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.